அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 11/8/2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 26ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 6 மணி வரை, குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ஜோதிட பலன்களை முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அல்லது உங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் விலக்கி வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கைக்கான திருப்பம் ஏற்படலாம். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் இனிமேல் நன்மையே. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக பொறுப்புகளை கையாள வேண்டியிருக்கும். இதற்கு நீங்கள் திட்டமிட்ட கட்டுப்பாட்டோடு அணுகுமுறைகளை மேற்கொள்ள வேண்டும். இன்று உணர்ச்சி வசப்பட்டு சமநிலையை இழக்க வேண்டாம். எனவே இன்று இதனை தவிர்த்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணிகளில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லிணக்கம் காண்பது கடினம். உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் கூறக்கூடிய கவனமற்ற வார்த்தைகள் உங்களது துணையை பாதிக்கலாம். இது உறவில் பாதிப்பை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு குறைந்து காணப்படுகிறது. போதுமான பணம் சேமிப்பது கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக முதுகு வலி ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. இன்று முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்கலாம். இன்றைய நாளை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை அபாரமான செயல்திறன் மூலமாக வெற்றி பெறுவீர்கள். தனித்த திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இனிய வார்த்தைகளால் துணையை மகிழ்விப்பீர்கள். துணையுடன் உங்கள் மீது நல்ல அபிப்பிராயம் காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இதனால் உங்களுக்கு மன திருப்தி ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் பற்றி கவலை காணப்படலாம். இன்று ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சமயோஜிதமாக யோசித்து பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். நம்பிக்கையுடன் இந்த நாளை எதிர்கொண்டு வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை சிறப்பாக திட்டமிடுவதும் நேரத்தோடு பணிபுரிவதும் உங்களது நிலையை உயர்த்தும். நேரத்தை நிர்வகித்தால் அதிக சக்தியை இழக்க வேண்டாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இணக்கமான மகிழ்ச்சியான உறவை பராமரியுங்கள். யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். இருவருக்கும் பொதுவான லட்சியத்தை அமைத்து எப்போதும் ஒருவருக்கு ஒருவர் ஆதரவாக இருக்க வேண்டும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை கையாள கற்றுக்கொள்ளுங்கள். பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை பயன்படுத்துவீர்கள். உங்களிடம் சிறிதளவு பணமே காணப்படும். உங்கள் திறமை இதன் மூலமாக இந்த நிலையை சமாளிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சத்து நிறைந்த சரிவிகித உணவை உண்ண வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க தூய்மையானவற்றை செய்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையப் போகிறது. உங்களிடம் உற்சாகம் அதிகமாக காணப்படும். செய்யக்கூடிய செயலில் வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் நற்பலன்கள் காண்பீர்கள். சுய உந்துதல் உங்களிடம் இருக்கலாம். இதன் காரணமாக வளர்ச்சி காணப்படும். உற்சாகமாக காணப்படுவீர்கள். கடின உழைப்பிற்கு வெகுமதி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துணையிடத்தில் அதனை வெளிப்படுத்துவீர்கள். இருவருக்கும் இடையே நல்லுறவு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலையில் எந்தவிதமான பிரச்சனையும் இருக்காது. ஆன்மீக விஷயங்களுக்கு விரும்பியே பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தைரியத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பிறருடன் பேசும்போது ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து பேச வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பான முறையில் பணியாற்றுவீர்கள். உங்களது பணியாற்றக்கூடிய முறை காரணமாக தவறுகள் குறையலாம். அனைவரிடத்திலும் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். என்றாலும் எதிர்மறை எண்ணத்தோடு செயல்பட்டால் இது கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்காது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். பண விஷயத்தில் சற்றே கவனமாக இருக்க வேண்டும். இன்று உங்களுக்கு நற்பெயரும் மகிழ்ச்சியும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல்வலி வருவதற்கான வாய்ப்புள்ளது. உணவு உண்ணக்கூடிய பழக்கத்தில் சில மாற்றங்கள் செய்வதன் மூலமாக ஆரோக்கியம் பாதிக்காமல் பார்த்து கொள்ள முடியும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களில் எதிர்பாராத தடைகளை எதிர்கொள்வீர்கள். மனம் தளராமல் தைரியமாக நம்பிக்கையோடு பிரச்சனைகளை எதிர்கொள்வீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை கவனமாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்திலும் அலட்டிக்கொள்ளாமல் எதையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். 100% முயற்சியோடு விரும்பி செய்தால் நிச்சயமாக அது அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் சிறிது நேரம் கழிப்பது சிறந்த விஷயமாக இருக்கும். இன்று வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிக அளவு செலவு செய்வீர்கள். தேவையான விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். சாதுரியமாக பணத்தை செலவு செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இன்றைய நாள் நீங்கள் நீர் சத்து குறையாமல் பார்த்துக்கொள்வது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையப் போகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு எப்படியும் நல்ல பலன்களையே தர உள்ளது. அதனால் வருத்தப்பட வேண்டாம். இன்று எதையும் திட்டமிட்டு செயல்பட்டால் மட்டும் போதுமானது. பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றம் காண அதிக கவனம் தேவை. கவனத்தை சிதற வைக்கக்கூடிய விஷயங்களில் இருந்து விலகி இருக்க வேண்டும். நீங்களே உற்சாகத்தோடு இருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவர் கருத்தை ஒருவர் மதித்தால் பரஸ்பர உணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பாக திட்டமிடுவதன் மூலமாக பணம் கரையாமல் பார்த்து கொள்ள முடியும். பணத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி போன்ற உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. தடைகள் அனைத்தையும் தகர்த்து எறிவீர்கள். அனுசரித்து நடந்து கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை திறமை காரணமாக பணிகளை உடனுக்குடன் விரைவாக நல்ல தரத்தோடு வழங்குவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இன்று சிறப்பான நாளாக அமைகிறது. ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு நட்போடு இருப்பீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகமாக காணப்படுகிறது. பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்காக பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சீராக இருக்கக்கூடிய நாளாகவும் இன்று உங்களிடம் நேர்மறை எண்ணம் காணப்படக்கூடிய நாளாகவும் அமைகிறது. திறமையை பயன்படுத்தி வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று சிறப்பான நாளாக இருக்கும். அனைத்து பணிகளும் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பே முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று இருவரும் நல்ல மனநிலையில் இருப்பீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகரித்து காணப்படும். கடந்த சில ஆண்டுகளில் சேமித்ததன் காரணமாக உங்களிடம் இன்று பணம் திருப்திகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் இன்று ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது மனதில் இருந்து எதிர்மறை எண்ணங்களை நீக்க முயற்சி செய்யுங்கள். இன்று எதிர்காலத்திற்காக திட்டமிட்டால் நாளை செழிப்பாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்றைய நாளில் குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க சிறப்பாக திட்டமிடுங்கள். இன்று பணிகள் சிறப்பாக நடக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை சகஜமாகவும் உங்களது கருத்துக்களை மென்மையாகவும் துணையிடத்தில் எடுத்து கூறுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத செலவுகள் நேர வாய்ப்புள்ளது. பணத்தை சிறப்பாக நிர்வகிப்பதன் மூலமாக இன்று நிதியில் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை பாதிப்பிற்கு ஆளாகலாம். எனவே ஆரோக்கியமான விஷயங்களில் இன்று மிகவும் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நேர்மறை எண்ணம் கொண்டு தைரியமாக சவால்களை எதிர்கொண்டு செயல்படுவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை சக பணியாளரிடத்தில் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். அமைதியாக இருந்து பிரச்சனைகளை சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நேர்மறை உங்களது பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பொறுமை கொள்ள வேண்டும். கருத்து வேறுபாடு காரணமாக சிறிய விஷயங்களை கூட இன்று பெரிதாக மாற்றுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. முடிந்த அளவு சேமிப்பதன் மூலமாக எதிர்கால பாதுகாப்பு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பணியிடத்து பிரச்சனைகளை தனிப்பட்ட வாழ்வோடு இணைக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் அதிக கவனம் தேவை. இன்று மிகவும் வெற்றிகரமான நாளாக இருக்கப் போகிறது. இன்று பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதனை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே உறவு சிறப்பாக இருக்கும். உறவு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அவசர தேவைகளை சமாளிக்க சிறிய அளவிலான கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. நன்றி நண்பர்களே.